ஹாய் செல்ல பிள்ளைங்களா, பாருங்க, ஆயா வீட்டில் இன்னைக்கு மீன் குழம்பு வச்சுருக்கேன். வச்சு அப்படியே மசாலெல்லாம் போட்டு தாளித்து அப்படியே மசாலெல்லாம் கூட்டி கொதிச்சுக்கிட்டு இருக்கு செல்ல பிள்ளைங்களா. அப்படியே பாருங்க, அப்படியே பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆயா மீன் பொரிச்சுக்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த இந்த மீன் தான், இந்த மீன் வெலை மீன், சரிங்களா? வெலை மீன் வச்சு இன்றைக்கி ஆயா சாப்பிட போகிறேன். யாரெல்லாம் வர்றீங்க சாப்பிட வாங்க வாங்க சொந்தங்களே. உங்களை எல்லாரையும் மிஸ் பண்ணுறேன். பட்டு பிள்ளைங்களா ஏன் வரமாட்டீங்க? இங்கே பாருங்கள், இன்னும் பாத்திரம் கழுவாமல் கிடக்கு. வெயில் சரியான வெயிலுப்பா, என்னால் முடியலைப்பா. வெயில் அப்படி ஒரு வெயில் அடிக்குதுப்பா, தாங்க முடியலை. இந்த அம்பி சுரேஷ் வேற அக்காவுக்கு வந்து பழம் வாங்கி கொடுத்துச்சு என் செல்லப்பிள்ள. இன்றைக்கி நம்ம தம்பி சுரேஷ் தான் அக்காவுக்கு மீனும் பழம்லாம் வாங்கி கொடுத்துச்சு என் செல்லப்பிள்ள. ஆனால் சொல்லாதன்றாங்க பேரை. இருந்தாலும் என் தம்பி வந்து என்றைக்கும் என் செல்லப்பிள்ள வந்து அப்படிலாம் யார் பேச்சும் கேட்காது. ஹாய் சொந்தங்களே, நான் தான் உங்கள் Thirupalai valarmathi அக்கா, ஆயா, பாட்டி, அம்மா எல்லாமே நான் தான். ஆயாவே பாருங்கள், இன்றைக்கி என் தம்பி சுரேஷ் வந்து அக்காவுக்கு பழம்லாம் வாங்கி கொடுத்துருக்கு. நான் மார்க்கெட்டுக்கு போனேன். தம்பி எனக்கு பழம் வாங்கி கொடுப்பா, வெயிலுக்கு தான் ரொம்ப எரியுது மேலலான்னு சொன்னேன். உடனே என் செல்லப்பிள்ள காசு போட்டு விட்டாங்க. நான் பழம்லாம் வாங்கினேன். நீங்களும் இது போல் பழம்லாம் வாங்கி சாப்பிடுங்க. வெயிலுக்கு ரொம்ப வெயில் அடிக்குதுப்பா. தண்ணி பழம் வாங்கி நல்லா சாப்பிடுங்க. தாங்கவே முடியல இந்த வருஷம் வெயிலில். எப்படி தான் நான்லாம் தப்பிக்க போகிறேன்னே எனக்கே தெரியலை. எனக்கு அடுப்பில் நின்று சமைக்கவே முடியலை. நான் அப்படியே இருக்கேன். எப்படிடா ச செத்த நேரம் கழித்து தான் சமைக்கணும். நான் போய் படுக்க போகிறேன். மயக்கமே வந்துருச்சு கடைக்கு போயிட்டு வந்தப்போ. பாருங்கள், நீங்களும் இது மாதிரி இது போல் எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணுற என் பேரன் பேத்திங்க அனைவருக்குமே ரொம்ப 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 நன்றி. ஒரு சில பிள்ளைங்க வந்து பேர் சொல்லாத ஆயா, பேர் சொன்னால் அவங்க போய் ஏதாவது பேசி இருக்கிறாங்க, சொல்லி கொடுக்குறாங்க, இதெல்லாம் சொல்லாதீங்க ஆயான்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. அதனால தான் ஆயா வந்து பேர் சொல்கிறேன். சரியா தங்கங்களா? நீங்களும் இது போல் பழங்களாக வாங்கி சாப்பிடுங்க. இந்த வெயிலில் ரொம்ப ரொம்ப முடியலைப்பா. எப்படி தான் இந்த வட்டம் வெயில் இப்படி வெயில் அடிக்கவே கூடாது. ஊமை வெயில் அடித்தா கூட இந்த வீட்டுக்குள்ளே என்னால் உட்கார முடியலை. சரிங்களா? பாருங்கள்.